டாஸ்மாக் விவகாரம் பரபரப்பாக பேசப்படும் நேரத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் மற்றும் ரதீஷ் ஆகியோரின் வீடியோக்களை ஆதாரத்துடன் யூடியூபர் SAVUKKU SHANKAR வெளியிட்டது அரசியல் வட்டாரத்தில் பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. அமலாக்கத்துறை விசாரணையில் முக்கிய நபராக கருதப்படும் ஆகாஷ் பாஸ்கரன், ரதீஷ் இருவருமே தலைமறைவாக உள்ளனர். இதில் மூன்றாவது நபராக தேடப்படும் விக்ரம் ஜூஜு பற்றி பொதுவெளியில் ஏகப்பட்ட தகவல் வந்த வண்ணம் உள்ளன. இவர்கள் மூன்று பேரும் துணை முதல்வர் உதயநிதிக்கு மிகவும் நெருக்கமானவராக இருந்திருக்கின்றனர். இந்த நிலையில்தான் பிரபல யூடியூபர் SAVUKKU SHANKAR அவரது savuku media மூலம் இவர்கள் மூன்று பேர் குறித்த பல்வேறு தகவல்களை வெளியிட்டு வந்தார். தற்போது அவரது சமூக பக்கத்தில் வெளியிட்டுள்ள ஆதாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உதயநிதி ஸ்டாலின் ஐபிஎல் மேட்சுக்கு கூட ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு கூடத்தான் போயிருக்கீங்க, இப்போ தெரியாதுன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம் என சேப்பாக் பகுதியில் ஒரே காரில் மூவருடன் உதயநிதி கிரிக்கெட் பார்க்க சென்ற வீடியோவை ஆதாரத்துடன் வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலினிடம் இவர்கள் குறித்த கேள்விக்கு அப்படியெல்லாம் யார் என்று தெரியாது என பதில் கொடுத்திருப்பார். அதற்குத்தான் வீடியோ ஆதாரத்துடன் SAVUKKU SHANKAR வெளியிட்டுள்ளார். இந்த ஆதாரம் மட்டுமல்லாமல் அமைச்சர் அன்பில் மகேஷுடன் உதயநிதியின் நெருங்கிய நண்பரான ரதீஷுக்கு கேக் ஊட்டும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். அதில் ரதீஷுக்கு கேக் ஊட்டி விட்டியான எங்க இருக்கான்னு சொல்லாமல லண்டன்ல இருந்து தம்பி உங்ககிட்ட ஃபேஸ் டைம்ல பேசிட்டு இருக்கானாமே என கேள்வி எழுப்பியுள்ளார். அன்பில் மகேஷின் இந்த புகைப்படம் பார்க்கும்போது இளைஞர் போலவே மிகவும் இளம் வயதில் டி ஷர்ட்டுடன் உள்ளது. இதனால் இளைஞர் பருவத்தில் இருந்தே நெருக்கமாக உள்ளார்களா என்ற சந்தேகம் இருப்பதாக comment கொடுத்து வருகின்றனர். இந்த ஆதாரத்தோடு முக்கிய புகைப்படம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் I P S அதிகாரியான வருண்குமார் இடம்பெற்றுள்ளார். ரதீஷின் பிசினஸ் பார்ட்னர் தீபன் பூபதியோடு வருண்குமாருக்கு என்ன வேலை? வருண் மற்றும் அவரது மனைவி மணல் மும்மூர்த்திகளிடம் வாங்கிய லஞ்ச பணத்தின் ஒரு பகுதி ஜூஜுவிடம் இருக்கிறது. விசாரிங்க அமலாக்கத்துறை என டேக் செய்துள்ளார். இதே போல மூன்று ஆதாரத்தை வெளியிட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக ஊடகம் சொல்லாத பல்வேறு தகவல்களை SAVUKKU SHANKAR மீடியா மூலம் வெட்ட வெளிச்சமாக்கியுள்ளார். SAVUKKU SHANKAR கிடைக்கும் கேப்பில் ஆளும் கட்சியின் செயல்பாடுகளை எல்லாம் ஆதாரத்துடன் வெளியிடுவதால் ஆளும் கட்சிக்கு சிக்கலாகவும் பொதுமக்களிடம் வரவேற்பும் பெற்றுள்ளது. உச்சநீதிமன்றம் டாஸ்மாக் நிறுவனத்திற்கு எதிரான அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டிருந்தாலும் SAVUKKU SHANKAR, மாரிதாஸ் போன்றவர்கள் எல்லாம் ஊழல் செய்பவர்களின் முகத்திரையை கிழித்து பொதுமக்களிடம் உண்மையை வெளிப்படுத்துவது மக்களிடம் ஆளும் கட்சியின் உண்மையையும் ஊடகத்தின் உண்மையையும் தெரிந்து கொள்வதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.